ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். நான் வந்து இங்கே யூஎஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு முருங்கைக்காய் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே இல்லை. கிடைக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் வாடி வதங்கி போய் இருக்கும். இல்லைனா வந்து ஃப்ரோசன் முருங்கைக்காய் தான் கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது.
ஸோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் வந்து சோம்பு, கடுகு, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நெல் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சோம்பு, சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதும் பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வ வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டு கட் பண்ணி வதக்கிக்கோங்க. யூஸ்வலாக தக்காளி வதங்கும் போது நான் உப்பும் மஞ்சத்தூளும் போடுவேன். ஸோ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச உருள் முருங்கைக்காயும் அப்புறம் வந்து இந்த மு குழம்புக்கு உருளைக்கிழங்கு தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். போட்டு செஞ்சுக்கோங்க. இதில் கத்திரிக்காய் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. போட்டு வதக்கி இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அரை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ காய் நல்லா வெந்திருக்கும். காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. ஸோ மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு இப்போ அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து பியூர் மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா. குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதிலே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. த லைட்டாக தண்ணி கொதிஞ்சதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. புளியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு பேஸ்ட் இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா
குழம்பு கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை அதில் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து கலந்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவை இன்னும் தண்ணி தேவை அப்படின்னா நீங்கள் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டிங்க அப்படின்னா சூப்பராக குழம்பு ரெடி ரெடி ஆகிடும். கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். சூடாக சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.